ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலாண்டு விடுமுறை தேதியானது பள்ளிக்கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தற்போது 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வானது நடைபெற்று வருகிறது. இந்த தேர்வானது செப்டம்பர் 16ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இந்த நடப்பாண்டு கல்வியாண்டில் பள்ளி வேலை நாட்களானது 220 நாட்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் 10ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள் பள்ளி வேலை நாட்கள் நிறைவடைய உள்ளது. ஆனால் பல தரப்புகளின் கோரிக்கை ஏற்கப்பட்டு பள்ளி வேலை நாட்களானது 220 நாட்களிலிருந்து 210 நாட்களாக குறைக்கப்பட்டு 10 நாட்கள் ஆசிரியர்களுக்கு திறன்சார் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் காலாண்டு தேர்வு விடுமுறையானது வரும் செப்டம்பர் 27ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 6ஆம் தேதி வரை இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் ஒரு சில தனியார் பள்ளிகள் செப்டம்பர் 27ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதியே பள்ளிகளை திறக்க திட்டமிட்டுள்ளன. எனவே அவர்களுக்கு 6 நாட்கள் விடுமுறையும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு 10 நாட்கள் விடுமுறையும் கிடைக்கும். இதனைத் தொடர்ந்து சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை விடுமுறையும் வர உள்ளது.